Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா வந்து எதுவுமே பண்ண முடியாமல் அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. துர்கா என்ன நினச்சாங்களோ சாதிச்சிட்டாங்க. சூர்யா வந்து மஞ்சள் கயிறு வந்து எடுக்கிறாங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே தாலி எடுத்து கட்டுறாங்க. ஹஸ்பண்டு சார், நீங்கள் உங்கள் அப்பா ஜெகதீஷ் சொன்னதுனால தான் ஏன் கழுத்தில் மஞ்சள் கயிறு கட்டினீங்க அந்த காலத்தில். அதே மாதிரி உங்கள் மனசை இந்த வாட்டியும் நான் ஜெயிப்பேன். மாறினா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு பல நாள் எடுத்துச்சு. அதே மாதிரி தான் துர்கா பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நிம்மதியாக நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்போம். அதை யாராலையும் மாற்ற முடியாது. நான் நல்லது தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துர்கா. செமையாக வந்து தாரா இந்த வாட்டியும் தோற்று போயிட்டோமே சிஸ்டருங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லாம் இந்த ஆசினி பண்ண வேலைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. குட்டி தேவி அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்பா எனக்கு இப்போதான்ப்பா மனநிறைவாக ஹாப்பியாக இருக்குன்னு அந்த இடத்துலையே வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் முத்தம் கொடுக்குறாங்க. தேவியம்மா நான் எப்போதுமே வந்து உனக்கு அம்மா தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது. மாரியா இருந்தால் என்ன, துர்காவாக இருந்தால் என்னங்கிற மாதிரி சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. செமையாக வந்து கோவப்படுறாங்க. டைனிங் டேபிளுக்கு வந்து போடுறாங்க. நான்லாம் சாப்பிடலாம் விரும்பலை, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னோன்னே சரி நீங்கள் எல்லாரையும் வந்து சாப்பிட வச்சுருங்க, வாங்க வீட்டுக்கு போகலான்னொன்னே அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நம்ம சூர்யாவும் துர்காவும் வீட்டுக்குள்ளே போகலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து சூர்யாவை தடுக்கிறாங்க. நம்ம பார்வதியும் ஹாசினியும், உனக்கு விருப்பமாகி இந்த கல்யாணம் நடந்திருக்கோ இல்லை விருப்பம் இல்லாமல் நடந்திருக்கோ அதெல்லாம் பார்த்து பேசவே கூடாது, கொஞ்சம் நிதானமாக அமைதியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஆர்த்தி எடுத்து அப்படியே பார்வதியும் நம்ம ஹாசினியும் வந்து நெத்தியில் எடுத்து வச்சு விட்றாங்க. சில பேர் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க, அவங்க கனவு தான் ஆசையே ஆகாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி ஹாசினி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம தாராவும் அந்த இடத்துல. பார்த்தீங்களா அவள் எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா, விடியா அவள் என்ன பண்ணுவான்னு தான் நமக்கு நல்லாவே தெரியும், இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூர்யா வந்து கோச்சிட்டு வந்து போகிறாங்க. சிஸ்டர் அப்படின்னு சொல்லி தாராவும் சங்கரபாண்டியனும் தனியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. நீ வீட்டுக்குள்ளே வாமா அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம தேவி அம்மா தான் முத முதல்ல சூர்யா வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க மாரிய. இப்போ ஹாசினி வந்து கையை பிடிச்சி மாசா வந்து கூட்டிகிட்டு வரப்ப பழசு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம துர்கா வலது கால் எடுத்து வச்சு வைக்க வரும்போது கரெக்டாக அந்த நெல்லை வந்து வைக்கிறாங்க வாசலில். அதை அப்படியே தட்டி விட்டுட்டு சூப்பராக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. விளக்கேற்றுமா அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு மாரி படத்துக்கு விளக்கேற்ற சொல்கிறாங்க தேவி அம்மா படத்துக்கு. அதே மாதிரி விளக்கேற்றி வைக்கிறாங்க. தேவி அம்மா உங்கள் ஆசீர்வாதத்தோட மொத வாட்டி நான் வீட்டுக்குள்ளே வந்தேன், இப்பயும் உங்களோட ஆசீர்வாதத்தோட தான் நான் இங்கே வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்கேன், எனக்கு மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சாமி ரூம்லேயும் வந்து விளக்கேற்றுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசும்போது சாமி ரூம்லேயும் வந்து விளக்கேற்றுறாங்க.
சூர்யா நீ எங்கேயும் போகாதப்பா, பாலும் பழம்லாம் கொடுக்கணும், இவ என்ன ஏமாத்திருக்கா, நீங்கள் இது வரைக்கும் பேச்சை வந்து கேட்டுட்டு இருந்தேன், இப்போ நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். வாசலில் வந்து நான் நிற்கிறப்ப எல்லாரும் வந்து என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருந்தேன். ஆனால் இனிமேட்லாம் உங்கள் பேச்செல்லாம் கேட்க முடியாது, மன்னிச்சிருங்க அத்தைன்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. இதுவே வீட்டில் கலகலப்பாக இருந்திருக்கும் எல்லோரும் இருந்தப்ப. ஆனால் இப்போ பார்த்தியா நம்ம நிம்மதியே இல்லாமல் இருக்குது, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு துர்கா வந்து கிட்ட பார்வதியும் ஆசினியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, சரிம்மா நீ சூர்யா ரூமுக்குள்ளே வந்து போ, நாங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குறோன்னு சொல்லி அந்த இடத்துல தாரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன தாரா, என் கழுத்தில் இது மாதிரி ஏறவே விட மாட்டேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்த, உன்னால் அப்படி என்ன தான் செய்ய முடிஞ்சிச்சு, ஒன்றும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறப்ப ஒன்றுமே புரியாமல் தான் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க தாராவும் சங்கரபாண்டியும். சரி, எனக்காக என்னோட கணவர் வந்து காத்துட்ருப்பார், உங்ககிட்ட நான் அப்புறமேட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க நம்ம துர்கா. சிஸ்டர் இப்போ என்ன பண்ணுறது, திருப்பியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டா, மாரியா வந்து அனுப்பிச்சி வச்சிட்டோம், ஆனால் இப்போ துர்காவாக வந்துட்டா, நம்மளால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்குது, திருப்பியும் நம்ம தோற்று போக போகிறோமா, தாரா வேணா தோற்று போயிருக்கலாம், இந்த மாயா தோக்க மாட்டா, இப்போ என்ன பண்ண போகிறோம், ஜாக்கிரதையாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருக்கணும், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப சூர்யா ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, எல்லாத்தையும் வந்து நீ மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்க, உனக்கு சாதகமாக நான் ஒன்றா சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. நான் நல்லது தான் செஞ்சுருக்கேன் சூர்யா, உங்களுக்கு இப்போதைக்கு கஷ்டமாக வந்து தெரியலாம், ஆனால் எல்லாம் தெரியும். ஆமாம், இப்போ ஏன் உன்னை பற்றி எல்லாமே தெரியுதான், இதில் போக போக இன்னும் உன்னை பற்றி எல்லாம் வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு புரியல சூர்யா, நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு. நான் உங்கள் மேலே அன்பாக மட்டும்தானே பேசுகிறேன், ஆனால் நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியலை. நான் மாரியை மட்டும்தான் காதலிச்சேன், மாரியை மட்டும்தான் என் மனைவியாக நினச்சேன். சரி சூர்யா, இப்போ என்ன மாறி இருக்க வேண்டிய இடத்துல நான் தானே இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தான் மாறின்னு சொல்லாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் சூர்யா வந்து புரிஞ்சிக்காம, எனக்கு சுத்தமாக வந்து உன்னை பிடிக்கவே இல்லை, நீ எப்படியெல்லாம் என்னை ஏமாத்திருக்கேன்னு மட்டும்தான் எனக்கு தோணுது, அதனால் என்கிட்ட எதுவும் பேசாதுன்னு சொல்கிறப்ப ராஜாவும் ராணியும் மாடியில் வந்து இருக்காங்க. இது எல்லாத்தையும் மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, சூர்யா புரிஞ்சிக்காமையே பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் புரிஞ்சிக்காம தான் வந்து பேசுவாங்க, ஆனால் அவங்க செய்கிறது கரெக்டுன்னு அவங்களுக்கு தோணும். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்ச்சி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவுறப்ப தான் எல்லாமே வந்து புரிய வரும். தயவு செஞ்சு அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை கேட்டு பழகணும். அதுக்கப்புறமேட்டுக்கு எது சரி எது தவறுன்னு சொல்லணும். ஆனால் எதுவுமே சொல்லாமல் சில பேர்லாம் நான் செய்கிறது தான் கரெக்டுன்னு பேசுறது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. சூர்யாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக துர்கா புரிய வைப்பா எல்லாத்தையும், மாயாவோட சதி திட்டத்தையும் அவ எல்லாத்தையும் வந்து சரி செய்வா. இதுதான் கணக்கு. இந்த கணக்கை யாராலையும் மாற்ற முடியாது. சரியாக சொன்னீர்கள் பிரபுங்கிற மாதிரி சித்திரகுப்தன் பேசிகிட்டு இருக்கிறப்ப, இது எல்லாம் என்னால் வந்த தவறு தான், பரவாயில்லை, நடக்கிறது தான் நடக்கும், யாராலையும் மாற்ற முடியாது, அவரவர் கையில் தான் அவரவர் வாழ்க்கை வந்து உள்ளது, புரிந்து நடந்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்குங்கிற மாதிரி.